Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த வாரம் மேஷ ராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. அதே போல இந்த வாரத்தில் நிகழக்கூடிய சுப காரியங்கள் உங்கள் வீட்டில் வந்து சில சுப செலவுகளும் வந்து காத்திருக்கிறது. மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குழந்தை பிறப்பு மற்றும் வீட்டில் வந்து ருத்து சாந்தி இந்த மாதிரியான ஒரு நல்ல சுப காரியங்கள் ஏற்பாடாகும். இதற்கு குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். மனதிற்கு மிகவும் அமைதியான வாரமாக இருக்கும். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். இந்த வாரம் மேஷராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்க திங்கட்கிழமை அன்று முருகன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் அன்னதானங்களும் சிறந்தது. அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி வரக்கூடிய மகாலய அமாவாசை அன்று இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கூடுமான வரையில் அன்னதானங்கள் செய்யலாம். ஒரு பதினோரு பேருக்கு குறைந்தது அன்றைய நாளில் அன்னதானம் செய்ய குடும்பத்தில் அனைத்தும் லாபகரமாகவே அமையும். குலதெய்வ பிரார்த்தனையும் சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள், வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திர பகவான் நாலாம் இடத்திலையும் பின்னர் அமாவாசை திதியில் இந்த கிரக சேர்க்கைகள் அனைத்தும் சூரியன் கேத்துவுடன் இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளும் அன்னதானங்களும் செய்வது நல்லது. இந்த வாரத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை புரட்டாசி மாதத்தினுடைய சனிக்கிழமையில் மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒரு சனிக்கிழமையாக இருக்கும். இந்த வாரத்தில் நவராத்திரி ஆரம்பமும் கூட. ஆகையினால் ரிஷபராசி அன்பர்கள் பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது சிறப்பு. இந்த நவராத்திரி சமயத்தில் மனதிற்கு நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களும் மன ரீதியாக இருந்து வந்த உளைச்சல்களும் உங்களுக்கு பூரணமாக அது விலகிவிடும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நினைத்த காரியங்கள் நிறைவேற செவ்வாய்க்கிழமை அன்று துர்கைக்கு தீபம் ஏற்றலாம். குழந்தைகளினுடைய படிப்பு மற்றும் பெண்களுக்கான ஒரு நல்ல சிறப்பான வாரமாகவும் இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். புதிய வேலை வாய்ப்புகள், புதிய வேலை முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே அமையும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதிற்கு திருப்தியானதாகவே இருக்கும். இந்த வாரத்தில் பெண்களுக்கு நல்ல உயர்வான வாரமாகவும் அமையும். மிதுன ராசி நேயர்கள், சந்திர பகவானின் சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பத்தில் சிம்மராசியில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். கிரக மாலிகா அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து சிம்மராசிக்கு பிரவேசம் செய்யறது மிதுன ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையை கொடுக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்யலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளும் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு நீண்ட வருடமாக இருந்து வந்த பண பிரச்சனைகள் மற்றும் பணப்புழக்கங்களினுடைய குறைவு இது எல்லாம் மாறி நல்ல ஒரு வெற்றியை தருவதாகவே அமைகிறது. மனதில் நல்ல ஒரு தைரியமும் குடும்பத்தில் எதிர்பார்த்த பணவரமும் கைக்கு வந்து சேரும். தொழில் ஸ்தானம் நன்றாக இருப்பதனால் நல்ல பேரும் புகழும் வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை. மிதுன ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி தர செவ்வாய்க்கிழமை அன்று விநாயகர் பெருமானுக்கு விடலை தேங்காய் உடைப்பது நல்லது. கடகராசி அன்பர்கள், இந்த வாரம் கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் நன்மையை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும் மற்றும் வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பத்தில் மனதிற்கு நல்ல ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை தரும். இந்த வாரம் ஆரம்பத்தில் கடகராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். வண்டி வாகன யோகங்கள் அமையும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இந்த வாரத்தில் உங்களுக்கு நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவார்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே செலவுகளும் அதிகமாக இருக்கும். இருந்த போதிலும் வரவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது. வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குவதும், சனிக்கிழமை புரட்டாசி மாதம் பெருமாளை வணங்குவதும் சிறப்பு. சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் இரண்டாம் இடத்தில் குடும்பக்காரகனாக அமைந்திருக்கிறார். ஆகவே இந்த சிம்மராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் சிம்மராசியில் அமர்ந்திருப்பது வெற்றியை தரும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதியை தரக்கூடியதாகவே இருக்கும். குடும்பத்தில் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப போராட்டங்களும் உங்களுக்கு மாறும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் சனிக்கிழமை அன்று விநாயகர் பெருமானை வணங்கலாம். வாரத்தின் ஆரம்பத்தில் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமைகளில் சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அன்று கோதுமை தானம் செய்வதும் நல்லது. அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி மகாலய அமாவாசை அன்று இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அன்னதானங்கள் செய்வதும் குலதெய்வ பிரார்த்தனைகளும் சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் மிகவும் ஒரு நல்ல திருப்தியான ஒரு குடு சேர்க்கையாக அமைகிறது. புத பகவான் சூரியன் கேதுவின் சேர்க்கையில் சந்திரனும் அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி சேருவது அமாவாசை திதியில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நன்மையை தருவார். ஒன்பது குடைய ச சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். புதிய வியாபார முயற்சிகளும் புதிய வேலை முயற்சிகளும் வெற்றியை தரும். மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் இந்த வாரத்தில் தீரும். கன்னிராசி நேயர்களுக்கு குடும்ப சொத்துகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. புதன்கிழமை பெருமாளை வணங்கி சனிக்கிழமை அன்னதானம் செய்ய இந்த வாரம் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு.
துலாம் ராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மருத்துவ செலவுகள் குறையும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பய உணர்வு நீங்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு தொலைதூர செய்திகள் நன்மையை தரும். குடும்பத்தில் பிள்ளைகளினுடைய ஒரு திருமண யோகங்களோ அல்லது பிள்ளைகளுக்கு உண்டான ஒரு சந்தோஷமான விஷயங்களோ, பிள்ளை பேறு இது போன்ற நற்செய்திகள் கிடைக்கும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். இந்த வாரத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் உதவி முக்கியமானதாக அமையும். கடன் தொல்லைகள் தீர வழி பிறக்கும். இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு ஆறுதலான வாரமாகவும் அமைகிறது. திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் சனிக்கிழமை பெருமாளை வணங்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமையான ஒரு வாரமாக அமைகிறது. நண்பர்களிடையே இருந்து வந்த மன வேற்றுமைகள் மாறும். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி கைக்கு வந்து சேரும். வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதில் நீங்கள் அக்கறை செலுத்தலாம். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். லாபத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு நன்மையை தருவார். பத்தாம் இடத்தில் சந்திர பகவானும் பத்து குடைய சூரியன் லாபத்திலேயும் இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய வேலை முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. விநாயகர் பெருமானை செவ்வாய்க்கிழமையிலும் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று துர்கை வழிபாடும் சிறந்தது. ஆஞ்சநேயரை சனிக்கிழமை வணங்கி மற்றும் அன்னதானங்களும் செய்ய நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி மகாலய அமாவாசையில் அன்னதானங்கள் மேற்கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். குடும்பத்தில் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது மருத்துவ செலவுகளை கொடுக்கும். பிரிந்த கணவன் மனைவி மற்றும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர அமாவாசை அன்று குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதில் சற்று இழுபறிகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு வாங்கக்கூடிய யோகங்களையும் சற்று ஒத்தி வைக்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் நன்மையை தரும். இந்த வாரம் உங்களுக்கு மன ஆறுதலும் மன நிம்மதியும் உண்டு. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன ஆரோக்கியம், மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க திங்கட்கிழமை அன்று சிவனுக்கு வில்வர்ச்சனை செய்யவும். வெற்றிகள் நிச்சயமாக உண்டு. அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி இந்த மகாலய அமாவாசை அன்று குலதெய்வ பிரார்த்தனையும் அன்னதானங்களும் செய்யலாம்.
மகர ராசி அன்பர்கள், இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. வாரத்தின் இறுதியில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இந்த வார துவக்கமே உங்களுக்கு சில குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இருந்த போதிலும் சிவபெருமான் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்யவும். புதிய வேலை முயற்சிகள் மற்றும் இப்போ இருக்கக்கூடிய வேலைகள் சில குழப்பங்கள் வரலாம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. முருகன் ஆலயத்தில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். செவ்வாய்க்கிழமை அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்யலாம். கும்பராசி நேயர்கள், இந்த வாரத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு திடீர் யோகங்கள் காத்திருக்கிறது. தன லாபங்களோடு மட்டுமல்லாமல் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் அன்பையும் ஆதரவையும் பெறலாம். உங்களுக்கு வரக்கூடிய பண பாக்கிகள் கைக்கு வந்து சேரும். மேலும் இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்த முயற்சிகளும் வெற்றியடையும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் வாரத்தின் மத்தியில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது குடும்பத்தில் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களோ வாரத்தின் இறுதியில் பேசுவது சிறப்பு. சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அன்று கோதுமை தானம் செய்யவும். மீனராசி நேயர்கள், உத்திரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. இந்த வாரத்தில் கடன் பிரச்சனைகள் தீர நண்பர்களின் உதவி கிடைக்கும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியடையும். பல பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வு நீங்கும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு உறவினர்களால் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் மற்றும் நீண்ட தூரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களிடமிருந்து நற்செய்திகள் காத்திருக்கிறது. பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமை மாறும். மற்றும் மீனராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பகை மற்றும் சொத்து தகராறும் தீரும். திங்கட்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கும் மற்றும் செவ்வாய்க்கிழமை துர்க்கையை வணங்கலாம். அமாவாசை அன்று சரபேஸ்வரரை வணங்க ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாகும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.